டாஸ்மாக் வழக்கில் அமலாக்கத்துறையின் விசாரணைக்கு உச்சநீதிமன்றம் தடை. வரம்பு மீறி செயல்படுவதாக கண்டனம். கல்வி உரிமை சட்டப்படி தனியார் பள்ளிகளில் மாணவர் சேர்க்கையை உடனடியாக தொடங்க வேண்டும் என தமிழக அரசுக்கு அன்புமணி வலியுறுத்தல். தமிழ்நாட்டில் புதுப்பிக்கப்பட்ட 9 தொடர்வண்டி நிலையங்களை காணொலி வாயிலாக திறந்து வைத்தார் பிரதமர் மோடி. தொடர்வண்டி படிக்கட்டில் அமர்ந்து பயணித்தால் 1000 ரூபாய் தண்டம் விதிக்கப்படும் என தெற்கு தொடர்வண்டித்துறை அறிவிப்பு. தொடர் மழை காரணமாக வேலூர் மாவட்டம் நாக ஆற்றில் வெள்ளப்பெருக்கு. கரையோர மக்களுக்கு வெள்ள ஆபத்து எச்சரிக்கை விடுப்பு. தூத்துக்குடி துப்பாக்கிச் சூட்டின் 7ஆம் ஆண்டு நினைவு நாள் அனுசரிப்பு. நீதி இதுவரை கிடைக்கவில்லை என உயிரிழந்தோரின் உறவினர்கள் வேதனை. தேனி மாவட்டம் மேலப்பட்டி பகுதியில் தோப்புக்குள் புகுந்த காட்டு யானைகள் தென்னை மரங்களை சேதப்படுத்தி சென்றதால் விவசாயிகள் கவலை. கோவை மாவட்டம் கிணத்துக்கடவு பகுதியில் முறையான அனுமதி பெறாமல் இயங்கி வந்த 3 குவாரிகள் மூடி முத்திரை. தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் பணி வழங்கக் கோரி உடுமலை வட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு பெண்கள் போராட்டம். சென்னையை அடுத்த வண்டலூரில் 3 கடைகள் பூட்டை உடைத்து திருடி சென்ற இளைஞருக்கு காவல்துறையினர் வலை வீச்சு.